அனைவருக்கும் வணக்கம். இன்று தினசரி ஒரு கதையில ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்ச்சியோட கதையை தொடங்கலாம். புகையிலை உயிரை கொல்லும், புகையிலை கேடு விளைவிக்கும், smoking causes cancer, smoking kills, இப்படி எத்தனையோ விழிப்புணர்வு வாசகங்களை நாம் தினம் தினம் கேட்டாலும் புகையிலை பற்றி ஒருத்தர் இயக்குனர் வெற்றிமாறன் ஆனந்த விகடன்கிற தொடரில் மைல்ஸ் டு கோ அப்படிங்கிற தொடரில் ஒரு நாளைக்கு 170 சிகரெட் பிடிச்ச ஒருத்தர் எப்படி இந்த புகைப்பழக்கத்தை கைவிட்டார் அப்படிங்கிறத அழகாக ஒரு கட்டுரையில் எழுதியிருக்காரு. சரி, அது அப்படி இருக்கட்டும். தமிழ் இலக்கியங்களில் தூது இலக்கியங்கள் குறிப்பிடத்தக்கது. இந்த தூது இலக்கியங்கள் யாருக்காகனா, காதலுக்காக, காதலனோ தலைவியோ அல்லது தாம் விரும்பிய கடவுள் மேலே தூது பொருள்களாக சில பொருள்களை தூது அனுப்பியிருக்கதா இலக்கியங்கள் சொல்லுது. அப்படி குறிப்பிட்ட பொருள்களில் கிளி, புறா, மேகம், தமிழ் இப்படியெல்லாம் தூது பொருள்கள் எவ்வளவோ இருக்க, இவர் பயன்படுத்தின ஒரு தூது பொருள் ரொம்பவே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் புகையிலை. புகையிலை விடுதூது அப்படிங்கிறத எழுதினவர் ராமநாதபுரம் சமஸ்தானத்தில் வித்வானா இருந்த சர்க்கரை புலவருடைய மகன் சீனி சர்க்கரை புலவர் தான் இந்த புகையிலை விடுதூது இலக்கியத்தை எழுதியிருக்காரு. அதாவது பழனிமலை குன்றில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய கடவுள் மேல ஒரு பெண் புகையிலை விடுதூது பாடியிருக்கிறதா புலவர் எழுதியிருக்காரு. 59 கன்னிகளை கொண்ட இந்த புகையிலை விடுதூது இலக்கியத்துல 53 கன்னிகள் காதலால் உருகி அந்த புகையிலை மீது கொண்ட காதலை அழகா இலக்கியமா பாடியிருக்காரு என்பது சிறப்புன்னு ஆசிரியர் சொல்லியிருக்கார். சரி, இந்த புகையிலையையும் வரலாற்றையும் புகையிலை விடுதூது இலக்கியத்தையும் பற்றி ஆசிரியர் அவர்கள் கதைகளின் கதை அப்படிங்கிறதுல எழுத்தாளர் சு. வெங்கடேசன் அவர்கள் எழுதியிருக்க ஒரு கட்டுரையை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது புகையிலை 1492ஆம் ஆண்டு புகையிலையை கண்டுபிடிச்சாங்க. அதே ஆண்டு தான் அமெரிக்காவையும் கண்டுபிடிச்சாங்க. இந்த புகையிலை மீதும் அமெரிக்காவின் மீதும் கொண்ட மோகமும் நாட்டமும் உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் இன்ன வரைக்கும் போகலை. அந்த 1492 புகையிலையை கண்டுபிடிச்ச போது கியூபாவை பரிசோதிக்கிறதுக்காக கொலம்பஸ்ங்கிறவர் போயிருக்காரு. அங்கே போனோன்னே ஒரு வாசனையுள்ள இலைத்தலைகளை தன்னை சுற்றி கட்டிட்டு ஒரு நெருப்பெரிய கொல்லிக்கட்டை வாயில வச்சு புகை உண்டாக்கியிருக்கத தன்னுடைய குறிப்பில் கொலம்பஸ் எழுதியிருக்காரு. அப்போ அதுக்கு பிறகு ஸ்பெயினில் வந்து பிரான்சிஸ்கோ ஃபெர்னாண்டஸ் அப்படிங்கிறவர் போய் கியூபாவை போய் அங்கேருந்து புகையிலைய ஸ்பெயினுக்கு கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு பிறகு பிரெஞ்சு ஜனாதிபதி ஜான் நிக்கோட்டின் அப்படிங்கிறவர் அங்கே ஸ்பெயின்லேருந்து பிரெஞ்சுக்கு கொண்டு வந்திருக்காரு. அவரோட பேர் நிக்கோட் அப்படிங்கிறதுலேருந்து தான் நிக்கோட்டின் உருவாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. 1565 வால்டர் ராஸ்லே இங்கிலாந்துக்கு அறிமுகப்படுத்தி இது ஒரு பெரும் வணிக பொருளாவே மாற்றி வெற்றி கண்டிருக்காரு. அதுக்கப்புறம் அவரை பற்றின ஒரு சின்ன சுவாரஸ்யமான நகைச்சுவை கதையை கூட இந்த கதையில அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு 1615ஆம் ஆண்டு இங்கிலாந்தினுடைய முதலாம் ஜேம்ஸுங்கிறவர் தாமஸ் ரோங்கிறவரை இந்தியாவுக்கு அப்ப ஆட்சி செஞ்ச முகலாய மன்னர் ஜஹாங்கீரை சந்திக்கிறதுக்கு அனுப்புறாரு. அப்ப தாமஸ் ரோ வரும்போது அயர்லாந்தோட உருளைக்கிழங்கோட இந்த புகையிலையும் கொண்டு வந்துட்டாரு. அதை கொண்டு வந்து இந்தியாவில அறிமுகப்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் நம்ம நாக்கையும் விட்டு இந்த மண்ணையும் விட்டு இந்த புகையிலையும் இந்த உருளைக்கிழங்கோட சுவையையும் போகவே வைக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. சரி, இது புகையிலை பற்றிய வரலாறா இருக்கும்போது இந்த புகையிலை விடத்தூது இலக்கியத்துல ஆசிரியர் அப்படி என்னதான் சுவாரஸ்யமா சொல்லியிருப்பார் அப்படின்னா, அதுல இலக்கியங்களை பாடும்போது பெருந்தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய வேத பொருள்களான பிரணவ பொருள்கள் என்று தோன்றின சிவன், திருமால், பிரம்மன் இவங்களுடைய வரலாற்றுல வழிபடும் தெய்வங்கள் வழிபாடுகளும் இந்த வழிபாடுகள் என்ன அப்படின்னா பூஜைகள், அந்த வேத ஆகம நெறிமுறைகள், இது எல்லாமே அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனா சிறுதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது என்ன? சிறுதெய்வங்கள்னா மனிதர்கள் மரணித்தவர்களை வைத்து அவர்களே ஒரு தெய்வமா ஆக்கி கும்பிடுற வழிபாடுற வழிபாடு தான் சிறுதெய்வ வழிபாடு. இந்த சிறுதெய்வ வழிபாடு என்ன அப்படின்னா, போர் புரிந்து நாட்டை காப்பாற்றுறதுக்கு, தன் இனத்தை காப்பாற்ற, ஒரு கூட்டத்தை காப்பாற்றுறதுக்கோ தன்னுடைய உயிரை துறந்த தியாகிகளை வந்து தெய்வமாக்கி வழிபடுறதான் சிறுதெய்வ வழிபாடு. அப்படிதான் சோனசாமி, பாண்டிமுனி, ஐயனாரு, சேலக்காரியம்மன், முத்தாலம்மன் இப்படிலாம் நிறைய வரலாறுகள் நம்மளுக்கு சிறுதெய்வ வழிபாட்டுல இருக்கு. அவங்களுடைய வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்னா, சில தெய்வங்களுக்கு கறி படையல் போடுவாங்க, மாமிச உணவு, மது, சுருட்டு, இது புகையிலை, இதெல்லாம் வச்சு வழிபடுவாங்க அப்படிங்கிறது சிறுதெய்வ வழிபாடு. இதில் இந்த இலக்கியத்துல என்ன புதுமை அப்படின்னா, ஒரு புரட்சியை செஞ்ச மாதிரி இந்த சிறுதெய்வ வழிபாட்டுக்குரியத பொருள்களை கொண்டு போய் மேலோர் தெய்வங்களுக்கு சொருகி சிலேடையா பாடியிருப்பதுதான் இந்த புகையிலை விடுத்தூது இலக்கியத்தின் சாராம்சம். இது ஒரு புரட்சி தான், புதுமை தான், ஏத்துக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்க முடியாது. ஆனா இதுல ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை பதிப்பிச்சவர் யாரு அப்படின்னா 1939 நம்மளுடைய தமிழ் தாத்தா இப்படி ஒரு இலக்கியம் உ.வே. சாமிநாத ஐயர் எப்படி வேத ஆகமங்கள்ல கொஞ்சம் கூட பிசகாதவருங்கிறது அவரை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆனா இப்படி ஒரு தலைகீழான மாற்றம் உள்ள ஒரு இலக்கியம் தமிழ்ல இருக்குங்கிறத, அது நல்லதா கெட்டதா புனிதமா தீட்டா அப்படின்லாம் ஆராய்ஞ்சிருந்தாருன்னா, தெய்வ நிந்தனை ஆயிரும் நினைச்சிருந்தாருன்னா, இப்படி ஒரு இலக்கியம் நம்ம தமிழ்ல இருந்துச்சுங்கிறது நமக்கெல்லாம் தெரியாமலே போயிருக்கு இல்லையா? இப்படி ஒரு புகையிலை விடு இலக்கிய தூதியத்தை பதிப்பிச்சு சிறப்பான ஒரு முகவுரையை அவர் எழுதியிருக்காரு. புகையிலை விடுத்தூது இலக்கியம், புகையிலை பற்றிய வரலாறு ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த கதைகளின் கதையில பல்வேறு வகையான சிறப்பான தேடல்களை பத்தி ஆசிரியர் குறிப்பிட்டுறது படிக்க படிக்க ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்கு. வவுச்சரோட வரலாறு, நல்ல தங்காலும் பெண்ணிக்கும், வளரி, போக்கிரி, அடுப்பங்கரை ஆவணம், இப்படி ஏகப்பட்ட தகவல்களை தொகுத்து எழுதியிருக்காரு. படிக்கவே ரொம்ப ஆவலாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு. நீங்களும் வாங்கி படித்து பயனடையுங்கள். நன்றி.